அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். சுகேஷ் சந்திரசேகர், இவரை பத்தி நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா? இந்த நபருக்கு வேலையே என்னன்னா மோசடியில் ஈடுபடுவது, சினிமா துணை நடிகைகளுடன் வாழ்க்கையை அனுபவிப்பது. இதே எண்ணத்தோட இதே பொசிஷன், இதுதான் அவருடைய லைஃப் டைம் ஆம்பிஷன். இப்படியே போயிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்துல கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அவர் ஒரு துணை நடிகை கூட டிராவல் பண்ணியிருந்தாரு. அந்த துணை நடிகையும் கைது செய்யப்பட்டார்கள். வழக்கு ஆடினாங்க. இப்போ ஜெயிலில் இருக்க வாய்ப்புகள் இல்லை, ஏன்னா வெளியே வந்துட்டு இருப்பாரு. மோசடி செய்த பணங்கள் நிறைய இருக்கு இல்லையா, அதன் மூலமாக வெளியேறிடலாம். அடுத்தது இதே போன்று இவரை போலவே மோசடி செய்யணும்னு சொல்லிட்டு கிளம்பிய கூட்டம் ஏராளம். அதுல ஒரு நபர் என்ன பண்றாரு, டி நகர்ல ஒரு பிஸ்னஸ் மேனை ஏமாற்றணுன்ற ஒரு எண்ணத்தோட போறாரு. இதுக்கு சப்போர்ட்டா அம்பத்தூர்ல இருக்கக்கூடிய டாஸ்மார்க் தாசில்தார், அவர் வந்து விஸ்வநாதன் அவருடைய பேர், அவர் செயல்படுறாரு. அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இப்ப கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் உங்களுக்கு நான் லோன் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆழ்வார்பேட்டை சார்ந்த அருண், இவர் தான் வந்து மூளையாகவே செயல்பட்டிருக்காரு இந்த மோசடிக்கு. இந்த வழக்கு காவல்துறைக்கு போது சைபர் கிரைம் விசாரிக்கிறாங்க, அந்த குறிப்பிட்ட துறையில விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு தேடிக்கிட்டே இருக்காங்க. குற்றவாளிகள் ஒவ்வொருவராக கைது பண்றாங்க. மெயினான அக்யூஸ்ட் யாருன்னு சொன்னா அருண், ஆழ்வார்பேட்டை சார்ந்தவர். இவரை வந்து கைது செய்யறதுக்கு தேடிக்கிட்டே இருக்காங்க. நேற்று முன்தினம் தான் அவர் கையில மாட்டியிருக்காரு. அவர் இருந்த இடத்தை தெரிஞ்சு போய் சுற்றி வளைத்து நேற்று கைது செய்து விட்டார்கள். இப்ப இந்த அருண் வந்து கைது செய்யப்பட்டிருக்கார், ஜெயிலில் அடைக்கப்பட்டிருக்காரு. 2000 கோடி ரூபாய் நேரடியாக அந்நிய முதலீடு ரஷ்யாவில இருந்து உங்களுக்கு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான செலவுகள்லாம் ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சிருக்காரு. என்னன்னா இவர் வர்றதெல்லாம் BMW, ஆடி, ஜாக்குவார் இந்த மாதிரி காஸ்ட்லியான சொகுசு கார்கள்ல வந்து இறங்கி கூடவே வந்து ஒரு அடியாட்கள் மாதிரி கூட்டு வந்து பாதுகாவலர்கள்ன்ற பேர்ல இவர் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணியிருக்காரு. நான் வந்து மிகப்பெரிய ஆளு அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் பிம்பத்தை கிரியேட் பண்ணுவாங்க. அந்த லிஸ்ட்ல இந்த அருண் செய்திருக்காரு. அப்படின்னு ஒன்று, ஐயோ இவரை நம்பி எவ்வளவு வேணா இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு தள்ளிட்டாரு. தள்ளி கிட்டத்தட்ட 7.32 கோடி, 7 கோடியே 32 லட்சம் ரூபாய். இந்த 2000 கோடி உங்களுக்கு முதலீடு வரணும்னா இதுக்கு நீங்க செலவு பண்ண வேண்டியிருக்கும்னு சொல்லிட்டு ஏமாற்றி இருக்கிறார். இந்த அருண் இந்த ஒரு நபரை மட்டும்தான் ஏமாத்தி இருக்கிறாரானா இல்லை. எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா ஒரு வழக்கு பதிகிறாங்கன்னா அந்த வழக்கு பதிவதற்கு ஒரு நபர் தான் முன்னுக்கு வந்திருப்பாரு. அதற்கு முன்னாடி ஒரு 10 பேர்கிட்ட பிரச்சனை நடந்திருக்கும். அதே போன்று இந்த திருட்டு கும்பலை பாத்தீங்கன்னா இந்த திருடணும்னு சொல்லிட்டு இவரை ஏமாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் அலையுதுன்னா ஒரே ஒரு கேஸ் வருதுன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த ஒரு நபர் தான்ன்றது இல்லை.
இதற்கு முன்னாடி ஒரு 5 நபர்கள் கிட்ட 50 கோடி ரூபாய் கிட்ட ஏமாற்றி இருக்காருன்றது காவல்துறையுடைய ஒரு அசம்ஷன். ஆனா இது சரியானா இல்ல, இதற்கும் மேல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஒரு 100 கோடி ரூபாய் ஏமாத்திருக்க வாய்ப்பு இருக்கு, 500 கோடி ரூபாய் ஏமாற்றி இருக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க ஒரு வழக்கை பாத்தீங்கன்னா 5 லட்சம் ரூபாய் ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு வரும். அது லாஸ்டா போனா ஒரு 50 கோடி ரூபாய் ஏமாற்றிய லிஸ்ட்ல வந்து நிற்கும். ஏன்னா இவரால் பாதிக்கப்பட்ட நபர்கள் எல்லாருமே அதுக்கப்புறம் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க, புகார் மீது நடவடிக்கை எடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையே அப்பதான் வரும். ஏன்னா இவர் மிகப்பெரிய ஆளு, ஒரு 7.5 கோடி ரூபாய வந்து நடவடிக்கை எடுப்பாங்களா, இவர் வந்து ஒரு பார்ப்பதற்கே ஒரு மிகப்பெரிய தோற்றத்தோட இருக்காரு அப்படின்ற மாதிரி புகார் கொடுப்பதற்கு தயங்கி விடுவாங்க. இப்ப கூட நம்ம தம்பி ஒருத்தர் வேலைக்காக 1 லட்சம் ரூபாய் ஒருத்தர்கிட்ட கொடுத்துட்டு சென்னையில அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு முக்கியமான துறையில ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் மீது வழக்கு கொடுப்பதற்கு யோசிச்சுக்கிட்டே இருக்கோம். யோசிக்கிறது இல்லை, நேர காலம் தள்ளி போய் கொண்டு இருக்கிறது. அவருக்கு ஒரு நாள் வழக்கு கொடுத்தோம்னா அவர் இது போன்று எத்தனை ஆயிரம் பேரை ஏமாத்தி இருக்காருன்ற லிஸ்ட் வரும். அடுத்தது அந்த வழக்கு தான் நேரடியாகவே நாங்கள் போக போறோம். இது போன்று ஏமாற்றக்கூடியவர்களின் எண்ணிக்கை நிறைய இருக்கு. ஏமாளிகளாக நாம் இருக்கக்கூடாது. நம்ம ரொம்ப தெளிவான ஒரு பாதையில சென்றோம்னு சொன்னா, ஒரு ஆசையை தூண்டக்கூடியவர் இவர் என்பதை புரிந்து விட்டீர்கள் என்று சொன்னால், ஆசை என்பது ஆபத்தில் முடியும், பேராசை என்பது பேராபத்தில் முடியும். அவ்வளவுதான் வித்தியாசம். நம்ம ஆசைப்படலாம், நம்ம கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கும்னு ஆசைப்படலாம். அதை விடுத்து விட்டு இஷ்டத்துக்கு லாபம் கிடைக்கும்னு நம்ம எதிர்பார்த்து 2000 கோடி ரூபாய் ரஷ்யால இருந்து இந்தோ ரஷ்யா, அதுவும் கூட்டமைப்புடைய நான் தலைவர், நான் அதுல இருக்கேன், முக்கியமான அமைப்பு அந்த உறுப்பினரா இருக்கேன் அப்படின்ட்டு ரஷ்யாவுக்கு போறாரு. ரஷ்யாவுக்கு போய் ரஷ்யால புகைப்படம்லாம் எடுத்துக்கிறாரு. அங்க போயிட்டு ஒரு முக்கியமான இடங்கள்ல போயிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டு, இதெல்லாம் என்னுடைய இடம், இதெல்லாம் என்னோட ஆபீஸ் ரஷ்யால அப்படின்ற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உண்டு பண்ணி, ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணி, இது இல்லாம ரஷ்யால படிப்பதற்கு ஆட்கள் அனுப்பக்கூடிய செயலெல்லாம் ஈடுபட்டு இருக்காரு. எனிவே, ஏமாறக்கூடிய மக்கள் இருக்கும் வரை ஏமாற்றும் நபர்கள் பெருகி கொண்டே போவார்கள். ஏமாளிகள் ஆவதற்கு மக்கள் என்று நிறுத்துகிறார்கள் என்று சொன்னால் அன்றுதான் ஏமாற்றும் நபர்களின் எண்ணிக்கையும் குறையும். நாம் ஏமாளிகளாக இல்லாமல் ஏமாற்றும் நபர்களை பார்த்து அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு பக்குவத்தை நமக்கு வழங்க வேண்டும். நம்ம தெளிவா யோசிச்சு பார்க்கணுங்க. இந்த விஷயம் இவரால் முடியுமா, இவர் லீகலா பண்றாங்களா இல்லீகலா பண்றாங்களா? இல்லீகல் ஆக்டிவிட்டின்றது பாசிபிலிட்டிஸ் இல்லாத ஒரு விஷயம். ஒரு சிலர் நிறைய பேர் வேலை வாங்கி தரேன்னு கூட ஏமாத்திக்கிட்டு தான் இருக்காங்க. இது போன்று லோன் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவருடைய தேவையை புரிந்து கொண்டு இவர்களுக்கு 2000 கோடி ரூபாய் தேவைப்படும். இவர் 2000 கோடி ரூபான்னு உடனே அவர் 100 கோடி ரூபாய் லோனுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பார். 2000 கோடி வருதுன்னு உடனே சரி ஓகே ஒரு 7 கோடி ரூபாய் தான் நான் செலவு பண்ணிட்டு போகலாம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பண்ணியிருக்காரு. எனவே ஏமாற்றும் நபர்களை எளிதில் அடையாளம் கண்டுபிடித்து விடலாம். அவருடைய சிம்டம்ஸ்லாம் நல்லாவே தெரியும். நாம் ஏமாளிகளாக மாறாமல் தவிர்ப்போம். நன்றி அருமை உறவுகளை. பேராசையை தவிர்த்தோம் என்று சொன்னால் பெருநஷ்டத்தை தவிர்க்கலாம். நன்றி. ஜெய்ஹிந்த்.